ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. WPL ஆக்ஷனில் நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸோட ஃபஸ்ட்டு ரெண்டு பைஸ் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கமாலினி, தமிழ்நாடு பிளேயர், 16 இயர் ஓல்டு தமிழ்நாடு பிளேயரை நம்மளுடைய மும்பை வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 19 உமன்ஸ் T20 ட்ராஃபியை வந்துட்டு நம்ம டீமுக்கு வந்து வின் பண்ணி கொடுத்தவங்க. 311 ரன் எட்டே மேட்ச்சில் வந்து அடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு வின் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி செமையாக இருக்குது. அந்த டோர்னமெண்ட்லேயே 10 சிக்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிறதும் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி ஸோ ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 16 இயர்ஸில் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதை பாராட்டி ஸோ சூப்பர் கிங்ஸ் அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கௌரவம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சூப்பர் கிங்ஸ் அகாடமியில் வந்து ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எஃபிஷியண்ட்டான ஒரு பிளேயரை ஃபஸ்ட்டு பை அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் இங்கே வாங்கினது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டோட்டலி வந்து 10 லேக்ஸில் ஆரம்பித்த அந்த ஒரு ப்ரைஸ் 1.6 crore வரைக்கும் போய் ஸோ ஆல் அவுட்டாக பிட் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு டெல்லியோட போட்டி போட்டு தான் மும்பை இந்தியன்ஸ் இந்த பிட்டை வந்துட்டு உள்ளே வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு த்ரீ டைமென்ஷனல் பிளேயர் தான் மும்பை இந்தியன்ஸ்க்கு இந்த ஒரு WPL ஆக்ஷனில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அதை நல்லாவே நம்ம எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பை அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் சவுத் ஆஃப்ரிக்கன் ஆல்ரவுண்டர் NDE Clark அப்படிங்கிறவங்கள வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு தரமான ஆல்ரவுண்டர். நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஸோ மிடில் ஆர்டர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் அப்படிங்கிற அந்த ஸ்லாட்லேயும் நமக்கு வந்துட்டு மேலே ஒரு பிஞ்ச் ஹிட்டர் மாதிரியான ரோலை வந்துட்டு பேட்டிங்கில் ஈஸியாக பிவோட்டலாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு NDE கிளர்க்கால முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு குரூஷியலான சுச்சுவேஷன்ஸில் ஸோ அந்த இடத்துல ஓவரும் போட்டு டீமையும் ஸ்டேபிள் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக கமாலினி அதுக்கப்புறம் NDE clerk ரெண்டு பேருமே நல்ல ஒரு தரமான பிக் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய WPL அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்குவாடையுமே இப்போ செமையாக வந்து ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மாசான ஒரு படையை திரட்ட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு பேருமே செமையான பிக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.